ஹே கிட்ஸ், இந்த சின்ன எலி அமைதியான கிராமத்துல சந்தோஷமா வாழ்ந்துச்சு. ஆனா இந்த நகர எலி பெரிய வாழ்க்கைய காட்ட வந்துச்சு. என்ன நடந்துச்சுன்னு பாப்போம் வாங்க. கிராம எலிக்கு அமைதியும் நிம்மதியும் தான் பெரிய சந்தோஷம். ஒரு நாள் நகர எலி கிராமத்துக்கு வந்துச்சு. நகரத்துல சாப்பாடும் வசதியும் நிறையன்னு சொன்னுச்சு. இத கேட்ட கிராம எலி ஒரு முறை சிட்டிய பாத்துடலான்னு முடிவு பண்ணுச்சு. இரண்டு எலிகளும் நகரத்துக்கு போனாங்க. நகரத்துல டேபிள் நிறைய சாப்பாடு பார்த்து கிராம எலி ஆச்சரியப்பட்டுச்சு. சாப்பாடு இருந்தாலும் கிராம எலிக்கு மனசு கொஞ்சம் பயத்துல கலங்கிச்சு. அப்போ திடீர்னு ஒரு பூனை வந்துச்சு. இரண்டு எலிகள் பயத்துல ஓடி ஒளிஞ்சாங்க. கிராம எலிக்கு இதயம் வேகமா அடிச்சுது. வீட்ல உள்ளவங்க வர சவுண்டு கேட்டதும் கேட் வெளிய ஓடிருச்சு. அப்போதான் கிராம எலிக்கு உண்மை புரிஞ்சுச்சு. இந்த வாழ்க்கை எனக்கு வேண்டான்னு சிட்டி எலிக்கிட்ட சொன்னுச்சு. அமைதியான கிராமமே நல்லதுன்னு முடிவு பண்ணுச்சு. கம்மி சாப்பாடு இருந்தாலும் நிம்மதி இருந்துச்சு. ஆபாயம் இல்லாத அமைதியான வாழ்க்கைதான் சிறந்தது. Thanks for watching. Don't forget to like, share and subscribe for more fun.